நம்முடைய எம் ஆர் காந்தி அவர்கள், நம்முடைய சுவாமிஜி அவர்கள், சைதன்யானந்தஜி மகாராஜ் அவர்கள், நம்முடைய கேசவ விநாயகம்ஜி அவர்கள், அருமைக்குரிய ராமராஜ்ஜி அவர்கள், நம்முடைய எம் ஆர் காந்தி நாச் அவர்கள், சுவாமிஜி அவர்கள், ராமராஜ்ஜி அவர்கள், எல்லாரும் இங்கே நம்முடைய நினைவு மண்டபத்தின் அருகாமையிலே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள், அருமைக்குரிய சகோதரி மீலாதேவ் அவர்கள், இங்கே உமாரதி அவர்கள் எல்லோரும் இந்த பகுதியில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சிமிகு தலைவர் உயர் திரு கே Annamalai ஐபிஎஸ் அவர்கள் இங்கே வருகை கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துகிருஷ்ணன் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய தமிழக சட்டமன்ற குழுவினுடைய தலைவர் பெருமரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன்ஜி அவர்கள், தயவு செய்து நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரர்கள், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் வருகின்ற வழியிலே எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் அவர்கள் இந்த நினைவு மண்டபத்திற்கு வருவதற்கு அத்தனை பேரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நடைபாதையிலே வருகின்ற போது அங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய, இரு பக்கம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாலண்டியர்ஸ் போன்றவர்கள் எல்லாம் கை கொடுப்பது, செல்பி எடுப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் தவிர தயவு செய்து தவிர்த்து நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் இந்த நினைவு மணிமண்டபத்தின் அருகாமையிலே வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சகோதரர்களே, கொஞ்சம் வழிவிட்டு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த நினைவு மண்டபத்திற்கு, நினைவு மணி மணிமண்டபத்திற்கு வருவதற்கான வழிகளை விட்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வழியிலே நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து வழிவிட்டு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த மணிமண்டபத்திற்கு வருவதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யாரும் தயவு செய்து நீங்கள் இப்பொழுது செல்பி எடுப்பது, அவரோடு கை கொடுப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி, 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 பாரத் மாதா கி. நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சிமிகு தலைவர் திரு கே கண்ணா Annamalai எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் இப்பொழுது நம்முடைய வேலாயுதம்ஜி அவர்களுடைய நினைவு மணிமண்டபத்தை தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தயவு செய்து கொஞ்சம் இடம் விட்டு அவர் சுதந்திரமாக நின்று இந்த விஷயங்களை செய்யணும். தயவு செய்து கொஞ்சம் இடம் விட்டு நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். மற்றொரு மேடையில் ஏற வேண்டாம். சுற்று பிரகாரத்திலே யாரும் தயவு செய்து ஏறக்கூடாது. மாதரம், மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தயவு செய்து நெருக்காதீங்க, கொஞ்சம் வெளியே நில்லுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், பாரத் மாதா கி. அன்புக்குரியவர்களே, நமது மரியாதைக்குரிய காலஞ்சென்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சி வேலாயுதன் அவர்களுடைய நினைவு மணிமண்டபத்தை நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இதோ திறந்து வைக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய் ஜெய் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அவருக்கு தயவு செய்து எல்லாரும் உள்ள நுழைய வேண்டாம், கொஞ்சம் அப்படியே வெளியே நில்லுங்க தயவு செய்து. இதுல லைட்டு போடுங்க, இந்த மண்டபத்துக்குள்ள உள்ள லைட்டை போடுங்கப்பா. மண்டபத்துக்குள்ள உள்ள லைட்டை போடுங்க.
மண்டபத்தில உள்ள லைட்டை போடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து அந்த கண்ணாடி பிடிக்காது. இப்பொழுது அழைக்கப்படுகின்றவர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தலைமை ஆற்றுகின்ற தலைமை பொறுப்பேற்கின்ற திரு கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு சி தர்மராஜ் அவர்கள் மேடைக்கு வருவார்கள். இந்த நிகழ்விலே ஆசிரியை வழங்குகின்ற மரியாதைக்குரிய வெள்ளிமலை இந்து தர்ம பேரவையினுடைய மரியாதைக்குரிய வெள்ளிமலை ஆசிரமத்தினுடைய தலைவர் அருமை பெரிய அருமைக்குரிய சுவாமிஜி தவ திரு சைதன்யானந்தி மகாராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த நிகழ்விலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் திருமதி உமாரதி ராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திருமதி மீனாதேவி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி விஜயதரணி அவர்களை அன்போடு மேடையில் அழைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் வி பால்கணபதி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் ஆர் காந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அருமைக்குரிய பெருமனார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தயவு செய்து அந்த கிளாஸ் எல்லாத்தையும் யாரும் கை வைக்க வேண்டாம். நீங்க கீழே இறங்குங்க. அந்த சுற்று பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பத்து பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. உள்ள நிற்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் வெளியே வரணும். தயவு செய்து நீங்க யாரும் அந்த கிளாஸ் தயவு செய்து தொடாதீர்கள்.
இப்படி விடுங்க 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 விடுங்க.
பத்திரிகையாளர்கள் இங்கே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சரி வாங்க. இதை முடிச்சிட்டு இப்படி அப்படி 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 அண்ணாச்சி அண்ணாச்சி அப்படியே மேடை போயிருங்க. அப்படியே இப்படி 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 வாங்க.
தயவு செய்து அந்த நினைவு மணிமண்டபத்திலிருந்து தயவு செய்து மற்றவர்கள் கொஞ்சம் நம்முடைய தலைவர் அவர்களை மேடைக்கு வருமா- வருவதற்கு வழிவிட்டு ஒத்துழைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முன்னால் நிற்கக்கூடிய ஆளு கொஞ்சம் இடம் விடுங்க.
அண்ணாச்சி அவரை என்ன மாதிரி ஒரு ரூம்.